பிழையான நோக்கத்துடன் செயற்படாதீர்கள், சாணக்கியனை சாடிய பிமல். மாநிலங்களவை எம்பியாக தமிழில் பதவியேற்றார் கமல்ஹாசன். 40 நாடுகளுக்கு இலவச விசா, அரசாங்கத்தின் முக்கிய முடிவு. யாழ் நூலகத்தை எரித்த அமைச்சரவையில் ரணில், அம்பலப்படுத்திய அரசாங்கம். உலக சாதனை படைத்த கூகுள் நிறுவனத்தின் CEO Sundar Pichai. Sritharan எம்பிக்கு எதிராக CIDயில் முறைப்பாடு. உரவிலைகள் அதிகரிப்பு, அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. 7500 ரூபாவாக அதிகரிக்கப்படும் உதவித்தொகை, மகிழ்ச்சி செய்தி. இலங்கையில் சமூக ஊடகங்களால் அதிகரிக்கப்படும் இணையவழி குற்றங்கள். யாழில் அர்ஜுனா எம்பியை மிக இழிவான வார்த்தைகளால் அவமதித்த தவிசாளர்கள். ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் சட்டவிரோதமாக விடுக்கப்பட்ட நபருக்கு கடூழிய சிறை தண்டனை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாகாண சபை முறைமையை ஒழிக்கப் போவதாக பத்திரிகையில் தலைப்புச் செய்தி வெளியிடும் பிழையான நோக்கத்தில் கதைப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை நாடாளுமன்றத்தின் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். அப்போது தொடர்ந்து பேசிய சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க, நான் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன், இனவாத அரசியல் செய்து கொள்ளுங்கள், ஆனால் அதை நாடாளுமன்றத்தில் பறைசாற்ற வேண்டாம், அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம் என்றார். அதாவது மட்டக்களப்பில் வீதி அபிவிருத்தி தொடர்பில் சாணக்கியன் கேட்டிருந்த கேள்விக்கு 6 மாதங்களின் பிறகு பிரதியமைச்சர் அளித்த பதிலுக்கு பின்னர் சாணக்கியன் உரையாற்றிய போது, மட்டக்களப்பில் அநேக வீதிகள் RDAயின் கீழ் இருக்கின்றது, சில வீதிகளை பிரதேச சபையின் அதிகாரத்தில் இருக்கிறது. RDAயின் கீழ் இருக்கும் வீதிகளை அபிவிருத்தி செய்ய மத்திய அரசே நிதி வழங்க வேண்டும். ஆனால் மத்திய அரசிடம் நமக்கு நிதி கோர முடியாது. ஆதலால் RDAக்கு மாகாண சபையின் நிதி வழங்க முடியுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த பிரதியமைச்சர் சாணக்கியன் எம்பி பாதைகளை அபிவிருத்தி செய்ய மாகாண சபைக்கு பணமில்லை என்பது உண்மை, ஆனால் அதுக்கான தொழில்நுட்ப வசதிகள் இருக்கிறது. ஆதலால் மாகாண சபைக்கு ஏன் நிதி வழங்க முடியாது? எல்லா அமைச்சுக்களுக்கும் மாகாண சபை முறைமையை வலுவற்றதாக்கும் முயற்சியில் ஈடுபடுவதாக தெரிவித்த கருத்துக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க காரசாரமாக பேசியமை குறிப்பிடத்தக்கது. நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் இந்திய நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவையின் உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். தமிழகத்தில் இருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுகவை சேர்ந்த சண்முகம் முகமது அப்துல்லா, பி வில்சன், அண்ணா திமுகவின் சந்திரசேகரன், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஆகிய 6 பேரின் பதவிக்காலம் நேற்றுடன் முடிவடைந்தது. இந்நிலையில் வெற்றிடங்களுக்கான தேர்தல் முன்னதாக கடந்த ஜூன் மாதம் நடத்தப்பட்டது. அதில் திமுக, அதிமுக சார்பில் முன்னிறுத்தப்பட்ட 6 வேட்பாளர்களும் போட்டியின்றி தேர்வாகினர். இதில் திமுக கூட்டணி சார்பில் நிறுத்தப்பட்ட மக்கள் நீதி மையத்தின் தலைவர் கமல்ஹாசனும் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதன்படி இன்று காலை 11 மணிக்கு நாடாளுமன்றம் கூடியது. மாநிலங்களவை கூடியதும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பதவியேற்க அழைக்கப்பட்டனர். இதனை அடுத்து கமல்ஹாசன் மாநிலங்களவை உறுப்பினராக தமிழில் பதவியேற்றுக் கொண்ட நிலையில் அவருக்கு ராஜ்யசபை தலைவர் ஹர்ஸ்வன்ஸ் பதவி பிரமாணம் செய்து வைத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். பதவியேற்றுக் கொண்ட கமல்ஹாசன் உறுப்பினர் பதவியேற்பு ஆவணங்களில் கையெழுத்திட்டார். 40 நாடுகளுக்கான விசா கட்டணங்களை தள்ளுபடி செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் சுற்றுலாவை மேம்படுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் வெளியிட்டுள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற விழாவில் பேசிய அமைச்சர், மாலைதீவு ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அடுத்த திங்கட்கிழமை மாலைதீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளதாகவும் அறிவித்துள்ளார். மேலும் அதன்போது கொட்டல்சோ கொழும்பு 2025 கண்காட்சி இன்று காலை கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டப வளாகத்தில் திறந்து வைக்கப்பட்டது. அந்த நிகழ்வானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் நூலகத்தை எரித்த மற்றும் கருப்பு யூலையை உருவாக்கிய அமைச்சரவையில் இருந்தவர்களில் ரணில் விக்ரமசிங்க மட்டும் இப்போது இருக்கின்றார் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கை தொடர்பில் கதைக்கும் போது வெள்ளை பத்திரிகை தொடர்பில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. அந்த பெயரை கூறும் போதே எமக்கு பயம் வருகின்றது. 1981 ரணில் விக்ரமசிங்கவால் கொண்டுவரப்பட்ட வெள்ளை பத்திரிகையின் நோக்கம் முழுமையாக கருமையானது. அந்த வெள்ளை பத்திரிகை மூலம் கருப்பு வேலை திட்டங்களை கொண்டு வந்த ரணில் போன்றோரை யாழ்ப்பாணம் நூலகத்திற்கு தீ வைத்தனர். கருப்பு யூலையையும் ஏற்படுத்தினர். இப்போது அறகலைய வழக்கிலும் ரணில் தோல்வியடைந்துள்ளார். கருப்பு யூலையை உருவாக்கிய அப்போதைய அமைச்சரவையில் இருந்தவர்களில் தற்போதுள்ள ஒருவர் ரணில் விக்ரமசிங்க மாத்திரமே எனவும் தெரிவித்துள்ளார். கூகுள் நிறுவனத்தின் முதன்மை செயல் அதிகாரியாக இருந்து வரும் சுந்தர் பிச்சையின் நிகர மதிப்பு 9,516.8 கோடியை தாண்டியதாக ப்ளூம்பெர்க் பில்லியனர்கள் குறியீட்டில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு தொடக்கத்தில் ஆல்பாபெட் நிறுவனத்தின் பங்குகள் உயரத் தொடங்கி தற்போது 120% உயர்வை சந்தித்துள்ளதால் சுந்தர் பிச்சையின் நிகர மதிப்பில் இந்த ஏற்றம் என கூறப்படுகிறது. கூகுள் நிறுவனத்தின் பிரமாண்ட வளர்ச்சி சுந்தர் பிச்சையை பில்லியனர் அந்தஸ்துக்கு உயர்த்தியுள்ளது. ப்ளூம்பெர்க் அறிக்கையின்படி சுந்தர் பிச்சையின் சொத்து மதிப்பு 1.1 பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. இதன் மூலம் மிகப்பெரிய கோடீஸ்வரர் பட்டியலில் சுந்தர் பிச்சை இடம் பிடித்துள்ளார். ஒரு நிறுவனத்தின் நிறுவனராக இல்லாத தலைமை நிர்வாக அதிகாரி ஒருவர் பில்லியனர் ஆவது என்பது மிகவும் அரிதான சாதனையாகும். இந்த சாதனையை சுந்தர் பிச்சை நிகழ்த்தி தமிழரின் பெருமையை உலகெங்கும் நிலைநாட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை குவித்துள்ளதாக குற்றம் சாட்டி குற்றப்புலனாய்வு துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. சிவில் செயற்பாட்டாளரான சஞ்சய் மகாவத்த குற்றப்புலனாய்வு துறையின் நிதி குற்றவியல் பிரிவில் நேற்று குறித்த முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தார். இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எந்தவொரு விசாரணைக்கும் முழுமையாக ஒத்துழைக்க தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். அத்துடன் குறித்த முறைப்பாட்டை தாம் வரவேற்பதாக தெரிவித்த அவர் நடத்தப்படும் விசாரணைகளில் உண்மைகள் வெளிவரும் என்று நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தமது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களின் பெயர்களில் சொத்துக்களை பராமரித்து வருவதாக முறைப்பாட்டாளர் முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் இது தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட்டு உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்றும் முறைப்பாட்டாளர் கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உர விலைகளும் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. உலக சந்தையில் உர விலைகள் அதிகரித்து வருவதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள மாவட்ட விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடலின் போது விவசாய அமைச்சர் KD Lalkantha இதனை குறிப்பிட்டுள்ளார். பொதுவான பிரச்சினையை தாண்டி சலுகை விலையில் உரங்களை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு எனவும் விவசாய அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தம்புத்தேகம பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒவ்வொரு நாளும் 500 கிலோவுக்கும் மேற்பட்ட வாழைப்பழங்கள் விற்பனையாகாமல் குப்பையில் வீசப்படுவதாக நிலைய தலைவர் சுனில் செனவரத்ன தெரிவித்துள்ளார். மகவலை எச் மண்டலம், ராஜாங்கனை, எப்பாவல, கட்டியாவ, நொச்சியகம போன்ற பகுதிகளிலிருந்து வாழைப்பழங்களை கொண்டு வரும் விவசாயிகள் சந்தை தேவை குறைவதனால் தங்களது அறுவடைகள் பெரிதும் வீணாகி வருவதால் மிகுந்த கவலையடைந்துள்ளனர். சந்தையில் தேவையில்லாததால் மத்திய நிலையத்திற்கு கொண்டு வரப்படும் வாழைப்பழங்களில் பெரும்பகுதி விற்பனையாகாமல் கழிவாக வீசப்படுவதாகவும் இது விவசாயிகளுக்கு பெரும் நட்டத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை எதிர்காலத்தில் 5000 ரூபாவில் இருந்து 7500 ரூபாவாக அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய கொள்கை மற்றும் அரசாங்க தகவல்கள் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி சில்வா இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் 8.7% பேர் மாற்றுத்திறனாளிகள். அவர்கள் இல்லாமல் ஒரு வளமான நாட்டை உருவாக்க முடியாது. அந்த வகையில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்துக்கு இணங்க மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டுக்காக பல திட்டங்கள் செயற்படுத்தப்பட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான வீடு கட்டுவதற்கு வழங்கப்படும் நிதி உதவியை அதிகரித்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கான காப்பீடு முறையை அறிமுகப்படுத்தல் போன்ற திட்டங்களையும் எதிர்காலத்தில் செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாக சுகத் வசந்த டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இணையவழி குற்றங்கள் தொடர்பில் 5400க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவின் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனுபோல இது தொடர்பில் தெரிவிக்கையில், முகநூல் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்கள் ஊடாக இடம்பெறும் மோசடி மற்றும் வன்முறை செயல்பாடுகள் தொடர்பான முறைப்பாடுகளில் கணிசமான உயர்வு காணப்படுகிறது. பொதுமக்கள் அனைவரும் விழிப்புணர்வுடன் சமூக ஊடகங்களை பயன்படுத்த வேண்டியது அவசியமாகும். சமூக ஊடகங்களில் சந்தேகத்துக்கிடமான முறையில் காணப்படும் விளம்பரங்கள் மற்றும் ஏனைய நடவடிக்கைகள் தொடர்பில் முறைப்பாடு செய்யுமாறு அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கடந்த 17ஆம் தேதி யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வெளியே போடா நாயே என அரசியல் கட்சிகளின் பிரதேச சபை தவிசாளர் தன்னை கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராம்நாதன் அர்ஜுனா குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த முறைப்பாட்டை முன்வைத்துள்ளார். இதன்போது அர்ஜுனா எம்பி யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அரசியல் கட்சிகளின் பிரதேச சபை தவிசாளர் சுகிர்தன் மற்றும் சக உதவி தவிசாளர்கள் அச்சபையின் நாகரீகம் தெரியாமல் என்னை இழிவான சொற்களால் வெளியே போடா நாயே என்ற விதத்தில் பொருட்பட விளித்தனர். இது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம் மற்றும் நாடாளுமன்றத்திற்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம் இரண்டையும் கேள்விக்குரியதாக்கி இருக்கிறது என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறையிலிருந்து சட்டவிரோதமாக விடுக்கப்பட்ட WM Athula திலகரத்னவுக்கு 7 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மேல் நீதிமன்ற நீதிபதி நளின் டி ஹேவாவசம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். போலி ஆவணங்களை தயாரித்து வங்கி ஒன்றிலிருந்து 3.5 மில்லியன் ரூபாவை முறைகேடாக பெற்று அந்த பணத்தை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. வங்கியிலிருந்து பணம் பெறுவதற்காக போலி ஆவணங்களை தயாரித்த குற்றத்திற்கு 5 ஆண்டுகளும் பெறப்பட்ட பணத்தை முறைகேடாக பயன்படுத்திய குற்றத்திற்கு மேலும் 2 ஆண்டுகளும் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் வாதியான வைத்தியர் SWA Gamini விமலநாதனுக்கு 4 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறு நீதிபதி உத்தரவிட்டார். இந்த இழப்பீட்டை செலுத்த தவறினால் மேலும் 10 மாதங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.